இந்த மாதிரி ஒரு வெற்றியை வந்து ஹார்திக் பாண்டியாவே எதிர்பார்த்திருக்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு வெற்றி தான். ஸோ ஜெயிக்கவே முடியாத மேட்சை வந்து ஜெயிச்சு காமிச்சாங்க ஜிடி. ஒரு பல சாதனைகளை ஒரு பக்கம் டீம் வந்து பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஹார்திக் பாண்டியா என்ன சொன்னார் அப்படின்றத பார்க்கணும்ல. ஸோ எடுத்தோடனே சொன்னாருன்னா, இந்த டீம் எங்கள் டீம் மெம்பர்ஸ்க்கு தான் கிரெடிட் கொடுக்கணும். ஸோ நாங்கள் வந்து ஒரு சாம்பியன் டீமு. ஸோ போன வருஷம் சாம்பியன்ஸ் வேறு ஜெயிச்சிருக்கோம். ஸோ எங்களை பொறுத்தவரைக்கும் இந்த ஒரு வின்னு வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ரிசல்ட்டு தான். பட் எங்களுக்கு என்னன்னா இந்த கேமை பொறுத்தவரையும் ஸோ எங்களுடைய ஸ்பிரிட்டும் சரி அட்மாஸ்பியரும் சரி அந்த அட் அந்த விக்கெட் எடுக்கும்போது தான் எங்களுக்கு வந்து நிறைய மாறிச்சு, எங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வர ஆரம்பிச்சுது. ஸோ எனிவே இந்த ரிசல்ட்டை வச்சு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருது. பட் இந்த பிச்சை பொறுத்தவரையும் நான் ஒன்றே ஒன்று தான் டிசைட் பண்ணேன். என்னன்னா இந்த பிச்சு வந்து பேட்டர்ஸ்க்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது, எப்படி பேட்டிங் விளையாட போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு one twenty five one thirty five போது ஒரு டென் ரன்ஸ் எக்ஸ்ட்ரா தான் அடிச்சிருந்தோம். ஸோ அந்த அளவுக்கு பேட்டர்ஸ்க்கு வந்து டிஃபிகல்ட்டாக இருந்தது. அதே மாதிரி ஆப்போசிட் டீம் பவுலர்ஸும் வந்து எங்களை ப்ரெஷரை பில்டு பண்ணிகிட்டே இருந்தாங்க. பேட்டர்ஸ்க்கு அந்த கரெக்டான ரிதம் இது எதுவுமே வரலை. அப்போ தான் நாங்கள் என்ன டிசைட் பண்ணோம்னா டைம் அவுட்டில் ஒரே ஒரு டிசிஷன் மட்டும் எடுத்தோம். ஸோ யார் அந்த க ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரையும் விளையாடுற பேட்டர் வந்து ஸோ கடைசி வரையும் மேட்ச் எடுத்துகிட்டு போனோம், எந்த வரையும் மேட்ச் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ராட்டஜிக் டைம் அவுட்டில் டிஸ்கஸ் பண்ணி இதுதான் பிளானை பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணோம். அதே மாதிரி நாங்கள் மேட்சை எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தோம். நாங்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சேசிங் டீமாக தான் இருந்திருக்கோம். இந்த ஐபிஎல் இந்த ஐபிஎல்ல ரெண்டு ஐபிஎல்லையும் சேசிங் டீமாக தான் இருந்திருந்தோம். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா முப்பது பாலுக்கு முப்பது ரன்னும் போது ஆப்போசிட் டீமுக்கு இது ஈஸி தான், அவங்க பக்கம் தான் கேம் இருக்குது அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். நானும் சரி பவுலிங்கை போடுவோம் அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணி தான் போட்டுட்டு இருந்தேன். அடுத்த ஓவர் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ரன்னு நாலு ஓவர்ன்ற போது யோசிக்கும் போது தான் தோணுச்சு, ஸோ அவங்க ப்ரெஷரில் இருக்காங்க போல, அவங்களுக்கு ரிதம் வரல போல, ஸோ இதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணி நம்ம கரெக்டாக போடணும், நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்றது எனக்கு தோணுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து பவுலர்ஸ் கிட்ட சொன்னேன். அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி ஈச் அண்ட் எவ்ரி பவுலரும் கரெக்டாக கான்ட்ரிபியூட் பண்ணாங்க. முக்கியமாக வந்து மோஹித் சர்மா வந்து ஸோ என்னோட அந்த நேரத்தை வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக ஆக்கி விட்டு அந்த பவுலர்ஸ்லாம் போட்டு வேற லெவல் பண்ணிட்டாரு. ஸோ சமி மற்றும் மோஹித் சர்மா வந்து வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸு, டேலண்ட்டு, ஸ்கில்ஸு கரெக்டாக பிளான் எக்ஸிக்யூட் பண்ணி வேற லெவலாக பண்ணாங்க. இவங்க ஒரு பக்கம் ரொம்ப நாள் கழிச்சு வந்த ஜெயந்த் யாதவும் ஸோ அவருடைய ஸ்ட்ரென்த் அண்டு இதை வச்சு போட்டு எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணார். நூர் அகமதுக்கு இருக்கிற டேலண்டே தனி அப்படின்ற மாதிரி இந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த மேட்சை அந்த மேட்சை பார்க்கும்போது யாருமே வந்து தோப்பாங்க, ஸோ இவங்க லக்னோ ஜெயிக்க போகிறாங்க, குஜராத் தோப்பாங்க அப்படின்றவங்க தான் நினச்சிருப்பாங்க. பட் எனிவே அந்த ரிசல்ட் அப்படி மாறினதுக்கப்புறம் ஸோ யாருமே இந்த மாதிரி ஒரு மேட்சை தோப்பாங்களா அப்படின்றத எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு contribution team each and every ஒன்னால பண்ணால் மட்டும்தான் அந்த வெற்றி கிடைக்கும். ஸோ குஜராத் டைட்டன்ஸ் ஏன் சாம்பியன் சைடு அப்படின்றத நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக்கை போடுங்க.